ஹலோ கைஸ், வணக்கம். வீட்டில் இருந்து கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா நல்ல வெயில் இருந்தது. ஆனால் இங்கே வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாக கிளைமேட்டே மாறி போச்சு. ரொம்ப ரொம்ப அப்படியே சூப்பரான காற்றடிக்குது. வானம் வந்து இருட்டின்னு வருது. அதே சமயத்தில் இடி இடிக்கிறது நல்லாவே கேட்குது. ரொம்ப ஒரு அழகான ஒரு கிளைமேட்டில் உடனே மாறி போச்சு. பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னா அப்பப்போ லேசான நைட்டில் வந்து மழை பெய்யுது. இன்றைக்கும் நல்லா மழை இருக்குன்னு தான் நினைக்கிறேன். நான் ரெயின் கோட் எதுவும் எடுத்துகிட்டு வராத வந்துட்டேன். திரும்ப போகும்போது என்ன நிலமைன்னு தெரியல, பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மழையே பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, பட் மழை பெய்ய ஆரம்பிச்சிடுச்சு. நல்ல ஒரு சூப்பரான கிளைமேட் இல்லை, ரொம்பவே நல்லா இருக்கு. சூப்பர் மழைங்க, நல்லாவே பெய்யுது பாருங்க. நான் நல்லா மாட்டிக்கிட்டேன், எப்படி போக போறேன்னு தெரில வீட்டுக்கு. செம ஜோரான மழை ஆரம்பிச்சிடுச்சு.